விட்டு உட்காந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தேனை உறிஞ்சிட்டு போறேன் நீ. அதனால மறுபடியும் எந்த பூக்கு பூக்குள்ள நீ போகணும்னு நினைக்கிறியோ அதுக்குள்ள நீ போக போறேன்றது நல்லா தெரியும். இந்த கட்டி கரும்பே கன்றாவி என்ற பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரே சட்டன் இனிமே என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் நகர்ந்து போறான். அவனுக்கு என்னன்னா ரொம்ப அவமானமாயிடுது. இப்போ எப்படி சொல்லி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம அவமானப்படுத்திட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு, இவளுக்கு முன்னாடி இவளுக்கு மேலே பெஸ்ட்டான யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் மைண்ட் யோசிக்குது. இப்போ நீங்க நல்லா நோட் பண்ணிக்கலாம், ஏன்னா இவன் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போறா, இவளுக்கு மேலே யார் பெஸ்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற சூஸ் பண்ற மனநிலைக்கு அவன் வந்துட்டான். அப்ப அந்த பொண்ணு செஞ்சது ரொம்ப ரொம்ப எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். அதுதான் ஒரு ஒரு மூளைங்கிறது ஒரு சைடில் இருக்கிற ஒரு பார்ட்ஸ் தான். ஆனால் அது எப்போ யோசிக்கும் அப்படிங்கும்போது நம்ம ஆபத்தான சூழ்நிலையில அந்த மூளை யோசிச்சு அதுல இருந்து தப்பிச்சுக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தாங்க மூளை. அது யோசிச்சு நம்ம தப்பிச்சுட்டு நம்ம வாழ்க்கை காப்பாற்றிக்கிறது தான் முக்கியம் ஒழிய, அதுதான் அது பேர் தான் மூளைன்னு வச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். லைஃப்ல நம்ம எல்லாத்தையுமே கடந்து வரது தான். இதே போல தான் இன்னொரு இதுவும் நான் பேங்கிங் நான் பார்த்தேன். ஒரு பொண்ணு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்கு, அவங்களுக்கும் தெரியும், இவளுக்கும் தெரியும் தான். இல்லை ஏதோ ஒரு இதுக்காக போய் கையெழுத்து வாங்கும்போது அவங்க கேட்காங்க, என் காதில் நல்லாவே விழுது, மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. மேரேஜ் ஆகிறதுனால கழுத்துல தாலியெல்லாம் இருக்குது, நெத்தியில பொட்டுலாம் வச்சிருக்காங்க, எல்லாமே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என்ன பண்ணுது, மேரேஜ் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தைங்க இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இருக்கு, ரெண்டு குழந்தைங்க, உங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சொல்லிட்டு thank you அப்படிங்குது. இதுக்கு எதுக்கு thanks சொல்லணும்? அவனே உன்னை பார்த்துட்டு சொல்லு விடுறான், நீ நெத்தியில பொட்டு வச்சிருக்கும் போது தெரியும் இந்த இந்த வகுப்புல. அப்படி இருக்கும்போது உன்னை உன்னை வந்து வேற மாதிரி ஆங்கிள் பார்க்கறான்றது கூட தெரியாம thank you சொல்லிட்டு வர அந்த முட்டாள நம்ம என்ன சொல்ல சொல்லுங்க. அப்போ அந்த ஃபோன் நம்பர் இருக்கும், அப்போ அவங்க ஃபோன் பண்ணி என்ன வேணா செய்யலாம் இல்லையா? அதில் தான் நம்ம அந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சுக்கிறது கூட. ஏன்னா வலை விரிப்பாங்க, அதில் விழாம தப்பிக்கிறது தான் நம்மளோட எண்ணமா இருக்கணும். ஏன்னா நமக்குள்ளேயும் எல்லாமே இருக்கும், அது சரியான நேரத்தில் சரியான டைம் யூஸ் பண்ணிக்கிட்டா அது நம்மளோட லைஃபை எப்பயுமே நம்ம வந்து ஒழுக்கமா இருக்க கற்றுக் கொடுக்கும். ஏன்னா நான் எப்பயுமே எக்ஸாம்பிளுக்கு அன்னை பிம்பங்களை சொல்ல உருவத்தை அன்னை தெரசாவையும் அப்துல் கலாமையும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் அழகுன்றது வந்து மனசுல தான் இருந்திருக்கே ஒழிய உடம்பு ரீதியாக கிடையாது. நம்ம செய்யற செயல்கள் தான் மிகப்பெரிய அழகான விஷயமா இருந்திருக்கு. இன்னும் பேசக்கூடிய அளவுக்கு நம்ம இருந்துகிட்டே இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால ஒவ்வொருத்தரோட லைஃபும் ஒவ்வொருத்தரோட கையில அதை பத்திரமா பாதுகாத்து பொக்கிஷமா வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒழுக்கத்தோட அறநெறியோட கூடிய வாழ்க்கை வாழ்ங்க. Okay, bye bye. இதுவும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.